எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நம்ம வீட்டு பக்கத்தில் வச்சுருக்கிற ஒரு சின்ன கார்டனை பற்றி தான் சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க கார்டனுக்குள்ளே போகலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கொய்யா மரம் இருக்கும், அப்புறமா ஒரு தென்னை மரம் இருக்கும் பக்கத்தில், அந்த பக்கமாக ரைட் சைடில் இருக்குது. அதை அப்படி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னாக்கா ஒரு வாழை மரம் இருக்கும். ஆக்சுவலாக வச்சது ஒரு வாழை மரம் தான், ஆனால் பாருங்கள் எத்தனை வாழை மரமாக உருவாயிருக்கு பாருங்கள். லெஃப்ட் சைடில் ஆக்சுவலாக ஒன்றும் கிடையாது, சின்ன சின்ன செடிங்கெல்லாம் இருக்கும். அந்த பீர்க்கங்காய் செடி, பூசணிக்காய் செடி, அந்த மாதிரி செடிகள், அவரைக்காய் செடி, அந்த மாதிரி செடியெல்லாம் போட்டிருக்கோம். அதிகமாக வாழை மரம் தான் இருக்கும். ஏன் அதிகமாக வாழை மரம் வச்சோன்னாக்கா, வீணாக தண்ணி வந்துட்டு ரோட்டில் விட்றதுக்கு பதிலாக அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு மடக்கி இந்த மாதிரி கார்டன் பக்கம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அந்த டைமில் வந்துட்டு அந்த தண்ணி வந்துட்டு அதிகம் இருந்ததுனால வாழை மரம் வந்து நல்லா சூப்பராக ஒன் பை ஒன் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு தண்ணி எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனை இருக்குது. ஏன்னா வெயில் காலம் உங்களுக்கே தெரியும். இந்த மே மாதம் வந்துட்டு ரொம்ப அதிகமான பிரச்சனை இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஒரு செடி செத்துடுச்சு. ஆக்சுவலாக சூப்பர் செடி அது, சீத்தாப்பழ செடி செத்துடுச்சு. மாங்காய் மரம் ஒன்று இருக்குது, தென்னங்கன்று ஒன்று நட்டு வச்சுருக்கோம். இது வந்துட்டு முருங்கை மரம், முருங்கை செடி இப்போதைக்கு செடியாக இருக்குது, அதுக்கப்புறம் மரமாயிடும். லெஃப்ட் சைடில் பார்த்துருப்பீங்க மாதுளை மரம். இது மல்லிகைப்பூ செடி, மிளகாய் செடி, கருவேப்பிலை, திரும்பவும் வாழை மரம், வாழைச்செடி. அப்படியே அந்த பக்கம் ஃபுல்லாக தோட்டம் தான். இயற்கையோடு வாழ்ந்துட்டுருக்கோம். மிளகாய் செடி பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மலை. ஓகே, இந்த கார்டன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு சூப்பராக முருங்கை செடி இது. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு சூப்பராக ஒரு ஹில் சைடு மலை மேலே வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் காமிக்கிறேன். வண்டி அங்கே பார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக மலை மேலே வந்துட்டு கட்டியிருக்காங்க. அருமையாக இருக்கும் இந்த கோயில். ஸோ இங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னாக்கா ஒரு 4 மணிக்கு அப்படி வந்தீங்கன்னாக்கா நல்ல அருமையான காற்றடிக்கும். அப்படியே சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.